அந்த கிளி பறக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். அந்த கூண்டு இப்பொழுது திறக்கப்பட வேண்டும் என்று நம்புகின்றேன். அந்த அந்த கிளி தயாராக இருக்கிறது என்று நம்புகின்றேன். எல்லா அதற்காகத்தான் சகோதர சகோதரிகளே, நமக்காக நேரம் வந்துவிட்டது என்று சொல்லுகின்றேன். இந்த ஊழல் முடியாது என்று சொன்ன அனைத்தையும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் கண் முன்னாடி முடிச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு நம்ம மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதுமே ஐம்பது சதவீதத்திற்கு மேல கிறிஸ்தவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அது ஒரு ஒரு மாநிலமா மணிப்பூர், நாகாலாந்து, அசாம், அசாம்ல இருபத்தி ஏழு சதவீத இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அருணாச்சல பிரதேஷ் ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அனைத்து இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. இரண்டு மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி. மேகாலயா சமீபத்தில் பார்த்திருக்கோம், அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி. திரிபுரா இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. முழு வடகிழக்கு கிறிஸ்தவ மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டு நமக்கு வாக்களித்து மறுபடியும் வாய்ப்பு கொடுத்திருக்கின்றார்கள். சரி, கோவா பக்கம் வந்துடலாம். இருபத்தி ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய கோவா வாய்ப்பு இல்ல. மலைப்பகுதியில ஓட்டு போட மாட்டாங்க, உத்தராகண்ட்ல போட மாட்டாங்க, எங்கேயும் போட மாட்டாங்க என்று சொன்ன இடத்துல மலைப்பகுதியிலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதனால்தான் நம்பிக்கையாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நானும் உட்பட நம்பிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், களம் மாறிடுச்சு. அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு வரணும். மணிப்பூர்ல களம் மாறிடுச்சு. திரிபுரால இரண்டு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல திரிபுரால இருந்துச்சு. திரிபுரால இன்னைக்கு ஐம்பத்தி மூன்று சதவீத வாக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கு. களம் மாறிடுச்சு. இருபத்தி ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் கோவா, களம் மாறிடுச்சு. முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக உத்தரப்பிரதேசத்துல எந்த ஒரு கட்சியும் ஆட்சியை தக்க வைக்கல. யோகிஜி தக்க வச்சிருக்காரு. இரண்டாவது முறையாக மறுபடியும் வந்திருக்கின்றோம். களம் மாறிடுச்சு. எல்லா இடத்திலும் களம் மாறிடுச்சு. இதை சில நேரத்தில் நாம கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கிளிகளை போல பார்க்க கூடாது. ஒரு கிளி முப்பது ஆண்டுகளா கூண்டுக்குள்ளே இருக்குன்னா அந்த கிளியை திறந்து விட்டு, இல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு வலிமை அடைஞ்சிருச்சுன்னா அந்த கிளி யோசிக்கும், இல்ல முப்பது ஆண்டுகளா அந்த கூண்டுக்குள்ளதான் நான் இருக்கேன், திடீர்னு வந்து கூண்டை திறந்து விட்டுட்டு பறந்து போங்கிற, எனக்கு பறங்க தெரியாது அப்படின்னு. அதான் இப்பொழுது தமிழகத்துல ஆக்ரோஷமாக சில உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கிளி பறக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். அந்த கூண்டு இப்பொழுது திறக்கப்பட வேண்டும் என்று நம்புகின்றேன். அந்த அந்த கிளி தயாராக இருக்கிறது என்று நம்புகின்றேன். எல்லா இடத்திலும் களம் மாறிவிட்டது என்பதை நாம் உணர்ந்து விட்டோம். தமிழகத்திலையும் களம் மாறிவிட்டது. அது ரோட்ல நடந்து போகும்போது ஒரு சாமானிய மனிதனை பார்க்கும் பொழுது அந்த கண்ணில் அந்த நம்பிக்கை தெரியுது.
பெண்களை பார்க்கும் பொழுது கண்ணில் அந்த நம்பிக்கை தெரியுது. ரோட்ல பூ விற்கிற அக்காவை பார்க்கும் பொழுது அந்த நம்பிக்கை தெரியுது. யாரை பார்த்தாலும் கூட ஒரு நம்பிக்கை பாரதிய ஜனதா கட்சியின் மீது, குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தமிழகத்திலும் களம் மாறி அந்த நம்பிக்கை இங்கே வர வேண்டும் என்று நினைக்கின்றார். அதனால் நம்முடைய தொண்டர்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி. கூண்டையெல்லாம் உடைத்து விட்டு வெளியே வருவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். பறப்பதற்கு சக்தி இருப்பதாக நீங்கள் நம்புகின்றீர்கள். நம்மால் முடியும், இது நம்முடைய காலம் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டது. அரசியல் அது வந்துவிட்டால் புரட்சி என்பது பின்னால் தானாக வரும். முதல்ல நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்துட்டா புரட்சி பின்னாடி வர ஆரம்பிக்கும். அதுவும் தமிழகத்தில் அரசியல் புரட்சிக்கான நேரமும் இப்போது தயாராகிவிட்டோம். காரணம், தமிழக அரசியல்ல இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் என்பது இதே போல நடந்துச்சுன்னா தமிழகம் இன்னும் பின்னாடி போக ஆரம்பிக்கும். ஒரு கட்சி, ஆட்சி, குடும்பம், எல்லா இடத்திலும் கட்சியினுடைய ஆட்கள். ரோட்ல எங்க போனாலும் கூட ஒரு பட்டா நிலமா இருந்தா ஒரு திமுக கார வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு ஜேசிபி வச்சு நிரவிக்கிட்டு இருக்கான். எங்க போனாலும் நடக்குது. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அந்த ஊர்ல இத்தனை காலமாக பஞ்சாயத்துல பிரச்சனை இருந்த நிலத்தை யாரு பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்க்க முடியாம இருந்தாங்களோ அதை ஒரு திமுக கார துணிஞ்சு வாங்குறான். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கட்ட பஞ்சாயத்து பண்றான். அந்த நிலத்தினுடைய டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறான். நிலத்தினுடைய மதிப்பை பத்து மடங்கு உயர்த்துறான். அதுல லே அவுட் போடுறான். அந்த நிலத்தை மார்க்கெட்ல விற்கிறான். அதுல வர்ற பணத்தை கொண்டு வந்து ஓட்டுக்கு பணத்தை கொடுக்கறான். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நடக்குது. எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்க வெளியே ஒரு சேரை போட்டு உட்கார்ந்தீங்கன்னா ஒரு நாலு திமுக கரவேட்டிக்காரன் ரெண்டு பத்திரிகை பத்திரிகை டாக்குமெண்டோட சுத்திக்கிட்டு இருப்பான். அந்த ஊர்ல வில்லங்கமான நிலத்தை முதல்ல வாங்குவான். அந்த நிலத்துல யாரெல்லாம் வில்லங்க பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தார்களோ அவங்கள உட்கார வைப்பான். அப்புறம் பிரச்சனையை முடிப்பான். விலையை அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஏத்தி லே அவுட் போட்டு வைப்பான். திமுகவினுடைய புது விஞ்ஞான ஊழல் தமிழகம் முழுவதுமே எங்கே வேண்டுமானாலும் நாம் பார்க்க முடியும். இது பண்றாங்க. இதை வைத்து அரசியல் நடத்த முடியும். அதிகாரம் இருக்கு என் கையில, அரசு இந்த இயந்திரம் இருக்கு என் கையில, இதை வைத்து சரி செய்து ஆட்சியை தக்க வைக்க முடியும் என்று திமுக நம்புது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திமுகவுடைய அமைச்சர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கண் முன்னால். ஏ, இந்த அமைச்சர் அழுகிய முட்டை கீதா ஜீவன் அமைச்சர் இந்த ஊர்ல நாம பார்த்து, நீங்க எல்லாம் போனீங்க, ஒரு பெரிய பிரச்சனையாச்சு, அவங்க வீட்டுல முட்டையெல்லாம் எடுத்து அடிச்சீங்க. அது தமிழ்நாட்டுல சில பேர்த்துக்கு என்னன்னா, நீங்க கடலூர் பக்கம் போயிட்டீங்கன்னா அண்ணாமலை வந்தானா கையை வெட்டிடுவேன் காலை வெட்டிடுவாங்க. நான் போற அன்னைக்கெல்லாம் வெளியே ஓடிடுவாங்க.
அதே போல இங்கேயே ஒரு அமைச்சர் இருக்காங்க, அண்ணாமலை வந்தானா இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன், ஒன்னும் முடியாது. அதனால இந்த அமைச்சர்கள்லாம் திமுக இது ஒரு புது ஸ்டைல். இந்த திமுக அமைச்சர்களுக்கு இந்த மாதிரி மிரட்டி உருட்டி அவர்களுடைய கட்ட பஞ்சாயத்தை இந்த ஊரில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கீதா ஜீவன் அவர்களும் பேசியதாக நான் அறிகின்றேன். அவர்களும் பேசியதாக. ஏன்னா முழு நாள் தூத்துக்குடியில் இருக்கும், இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கோம், தலையில இவ்வளவு முடி இருக்கு, ஒரு முடியை வந்து புடுங்கலாம். அதனால் அதற்கா அதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தயாராகிவிட்டான். ஏன்னா இவர்களை எதிர்க்காம இங்க அரசியல் செய்ய முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் நீ அப்பா பேரை வச்சு அரசியல் பண்ற உனக்கே இப்படி இருந்தா தனித்தன்மையா இருக்கிற நமக்கு எவ்வளவு இருக்கும். அப்பா, தம்பி, கீதா ஜீவன் தலைமுறையில பத்து பேர் பதினஞ்சு பேர் அரசியல் இருந்து எங்க போனாலும் கூட பத்து பேர் பன்னிக்குட்டி கூட்டமா போற மாதிரி கூட்டிக்கிட்டு அவர்கள் வந்து தூத்துக்குடி மக்களுக்கு நல்லது செய்கின்ற என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சுயமா வீட்டு வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், மேஸ்திரி வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், கார வேலை செஞ்சாலும் சுயமா செய்யறோம், இதுக்குள்ள யாராச்சும் ஆட்டோ ஓட்டுற அண்ணன் இருந்தாலும் சுயமா செய்யறோம். சுயமாக இருப்பதுதான் நம்மை ஒன்றிணைத்து என்று பாரதிய ஜனதா கட்சியை அமர வைத்திருக்கிறது. அதான் நம்முடைய ஐடென்டி. நம்ம ஐடென்டி அதுதான். பாரதிய ஜனதா கட்சிக்காரனுக்கு ஒரு ஐடென்டி கார்டு வேணும் அப்படின்னா சுயமாக தனியாக வாழ்க்கையிலே போராடி கொண்டிருப்பவன் தான் பாரதிய ஜனதா கட்சியில நிலைத்திருக்க முடியும். இல்லாட்டி மித்தவங்க வருவாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, கிளம்பிடுவாங்க, அவங்களுக்கு இந்த கட்சி செட் ஆக. இதை திராவிட முன்னேற்றக்காரன் புரிந்து கொள்ளும் வரை இந்த மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பான். எங்க ஊருக்குள்ள வருவியா, இல்ல எங்க ஊருக்குள்ள வந்துட்டு போயிருவியா, என்னை உன்னை வெற்றுவனான். அதற்காகத்தான் சகோதர சகோதரிகளே.